காந்தியவே மறந்துட்டீங்களே, நீங்க எல்லாம் எப்படிடா உருப்பட போறீங்க?
அண்ணே
இவன் நேரு யாருன்னு கேட்க போறானா என்னமோ.
அண்ணே, என் பொண்டாட்டி ஓடி போயிட்டா அண்ணே.
நடந்து போனா லேட் ஆகும்னு ஓடி போயிட்டா போல இருக்கு.
கிண்டல் பண்ணாதீங்க அண்ணே, என் பொண்டாட்டி போயிட்டா அண்ணே.
காணாம போயிட்டாளா?
ஆமா அண்ணே.
கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னா ஏதாவது அடையாளம் இருக்கணுமாப்பா?
இருக்க.
என்ன?
ரெண்டு காது கேட்காது, ஒரு கண்ணு மாறு கண்ணு.
இன்னொரு கண்ணு வேறு கண்ணா?
சுத்தமா தெரியாது.
சுத்தம்.
திக்கி திக்கி பேசுவா. இந்த வலது கையு விளங்காது, இடது காலால தாங்கி தாங்கி நடப்பான்.
இந்த பொண்டாட்டி கிடைச்சா என்ன, கிடைக்காம போனா என்ன? நாம நீயா போட்டதா இல்ல அவ போட்டு விட்டதா?
எங்க குடும்பமே அப்படித்தான்.
என் கண்ணு முன்னாலே நீ தூக்கி போட்டு மிதிப்பேன்.
அண்ணே,
இங்கே ஏன்டா வந்து நின்ன?
நீங்க தானே என் முன்னால நிக்காதே. நீங்க புரியாத பயலுங்க.
அத நீ சொல்றியா? மகாத்மா காந்தி யாருன்னு கேட்டவனாச்சே.
என்ன ரஷ்ய பிரதமரே அப்படி கேட்டான்?
அடே போடா. ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே.
பாண்டியா
வந்துட்டான். இவன் ஒரு லூசு. ஊரே லூசு பசங்களா இருக்கானுங்க. சிரிப்ப பாரு. அடே அப்பா, அரச பரம்பரை நிக்கிறத பாரு. உட்கார்ந்துட்டான்.
பாண்டியா, சௌக்கியமா?
நல்ல சௌக்கியம் வேலுப்பிள்ளை.
இவர் சௌக்கியம் இல்லைன்னா இவருக்கு தூக்கம் வராது, இவருக்கு சௌக்கியம் இல்லைன்னா இவருக்கு தூக்கம் வராது. ரெண்டு பேரும் கை குளிக்க கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் பண்ணிக்கிறீங்க.
பாண்டியா, ஒரு வடை ஒரு டீ குடு.
எடுக்கிறது பிச்சை, இதுல அதிகாரம் வேற.
பாண்டியா, ஒரு வடை போதும்.
பரவாயில்ல, சாப்பிடு வேலுப்பிள்ளை.
ஒரு வடை ஒரு டீ, அதுதான் நம் கணக்கு.
உங்களை எங்கெல்லாம் தேடுறது? வீரமுத்து, வீரமுத்து, மைனர் உங்களை கையோட கூட்டிக்கிட்டு வர சொன்னார்.
வீரமுத்து அங்கே இருக்காரியா?
அவரை பார்த்தா ஏன் சொல்றேன்.
கிழிஞ்சது போ.
வாங்க போலாம். என்னங்க இது, ரோட்ல கொண்டு என்னத்தையோ போட்டிருக்கானுங்க.
ரோட்ல போடல, டீ கடையில பெஞ்சு போட்டிருக்காங்க.
அப்படியா? விழுந்துறாதீங்க, பார்த்து வாங்க.
அத நீ சொல்றியா? உன்னை விட்டு என்ன கூட்டு வர சொன்னாங்க பாரு, அவங்கள சொல்லணும். வா வாயா.
பாண்டியா, உன் கணக்கு சீக்கிரம் தீர்த்துறேன். எனக்கும் கண்ணம்மாவுக்கும் கல்யாணம் நடக்கட்டும். வரட்டுமா?
ஏங்க இவர் யாருங்க? கல்யாணங்கிறாரு, கண்ணம்மாங்கிறாரு.
இவரா? பேரு வேலுப்பிள்ளை.
ஏன் இப்படி இருக்காரு?
அது ஒரு பெரிய கதைங்க. வாலிப வயசுல எல்லாருக்கும் வர்ற நியாயமான காதல் ஆசைதான் இவருக்கும் வந்துச்சு. இதே கிராமத்துல தன்னுடைய காதலியோட கைகோத்து பறந்தாரு. அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்ட வந்து ஆசை ஆசையா சொன்னாரு. நானும் சரின்னு சொன்னேன். விடிஞ்சா கல்யாணம், தாலி வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனவர் திரும்பி தாலியோட வரும்போது தன்னுடைய காதலி ஊர்க்குளத்துல பிணமா மிதந்திருந்தா. அன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானவர் தன்னுடைய காதலி திரும்ப வருவான்னு நினைச்சுக்கிட்டு இந்த தாலியோட பைத்தியமா ஊரெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஏங்க, அந்த பொண்ணு எப்படி செத்துச்சு?
யாருக்கு தெரியும்? கன்னி பொண்ணு கண்ணுக்கு அழகா இருப்பா. யார் கைப்பட்டதோ கண்பட்டதோ இந்த சாவு யாருக்குமே புரியாத ஒரு புதிராவே இருக்கு.
டேய், என்கிட்டயா பந்தயம் போடுறீங்க? நான் யார் தெரியுமில்ல? எமனையே முழுங்கி சுக்கு கசாய சாப்பிட்டவடா.
பாப்பா, நீ தோத்து போயிடுவ.
பாக்கலாம்டா.
யா, ஏண்டா சங்கு, அங்க பாத்தியா மீன் ஒண்ணு மீனை பிடிக்கிறத?
முதலாளி
பார்த்தேங்க.
உன்னை கேட்டனா சும்மா சொல்லக்கூடாது. 16 வயசுல ஒரு பருவம், பால்கோவா மாதிரி ஒரு உருவம், தல தலன தேகம், தானா வருதுடா யோகம். அடச்சே. ஆமா, அங்க என்னடா நோட்டம்? பார்வையிலேயே பங்கு போடுறீங்களா? ம் ம் ஐயோ அல்லுது.
ஓஹோ. அக்கா, மீன் பிடிச்சது போதும், வாக்கா வீட்டுக்கு போலாம்.
டேய், பந்தயம்னா பந்தயம் தான், தோத்து போயிடுவீங்களோன்னு பயமா இருக்கா? மீன் கிடைச்சிருச்சு, நான் ஜெயிச்சிட்டேனே. டேய், இப்ப நீங்க தான்டா தோத்து போயிட்டீங்க.
பாப்பா, வயசு போனா லட்சணமா இல்லாம. ஐயோ வா, வாங்குறேன்ல.
இது எதுக்கு தேவையில்லாம என் விஷயத்துல எல்லாம் தலையிடுது?
இவன் தலையிடாம வேற எவன் தலையிடுவான்? உன்னை கட்டிக்க போறவன் இவன் தான்.
இத்த நான் கட்டிக்கணுமாக்கும்?
இந்தாப்புல.
ஆமா, பெருசா வாங்கிட்டு வந்துட்டாரு புடவைய.
ஏ கழுத, ரொம்ப வாய் பேசாம உள்ள போய் இந்த புடவையை கட்டிட்டு வந்து வாக்கப்பட போறவன் காலில் விழுந்து நல்ல வாக்கு வாங்கிக்கோ.
ஆத்தா, நான் நினைச்சதெல்லாம் நடத்தி வைக்கணும், உன்னைத்தான் நம்பியிருக்கேன். என்ன புது துணி கட்டிக்கிட்டா கட்டிக்க போறவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு அப்பன் சொல்லிச்சு, அதான் போயிட்டு இருக்கேன். வந்து உனக்கு விளக்கேத்துறேன், வரேன்.
யோ திரும்பியா?
என்ன?
என்ன ஆசீர்வாதம் பண்ணியா?
ஏ என்னது? எந்திரி எந்திரி.
என்னையா நீ ஒரே அடி அழுத்துக்கிற? புது துணி கட்டிக்கிட்டா கட்டிக்க போறேன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு அப்பன் சொல்லிச்சு, அதான் விழுந்தேன்.
அடிப்பாவி, நானா உன்னை கட்டிக்க போறவன்?
ஆமா.
என்ன நோமா, இந்த மாதிரி எக்கு தப்பா ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு கெட்ட கோவம் வரும். முதல்ல இடத்த காலி பண்ணு.
யோ முதல்ல என் புடவை நல்லா இருக்கான்னு சொல்லியா?
இந்த பாரு, பொண்ணுங்க புடவை கட்டிட்டு ரோட்ல போனா பாக்குறவங்க தெய்வம் நினைச்சு கும்புற மாதிரி இருக்கணும், கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது.
உனக்கு எப்படியா தோணுது?
கழுத்தை பிடிச்சி நெரிக்கலாம் தோணுது. முதல்ல போ.
யோ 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 போயா.
யோ யோ, இப்ப போக மாட்டேன். ஊரு ஊரும் அது மேல கை வச்சீங்க உதப்பட்டு சாவிங்க.
அட சும்மா இருங்கண்ணே, திருட்டு மாங்கா ருசி தெரியாம பேசிக்கிட்டு நீ வாடா.
இவனுங்களை திருத்தவே முடியாது.
என்ன தைரியம் இருந்தா என் தோட்டத்திலேயே கை வைப்ப?
கை வைக்கலீங்க, வாய் வச்ச.
நீ அப்படிப்பட்ட ஆள் தான்டா.
இவனெல்லாம் இதே மரத்துல கட்டி வச்சு உதைக்கணும்.
மைனர்
பாட கண்ணா,
எனக்காகத்தான் இவங்களெல்லாம் மாங்காய் பறிக்க சொன்னேன்.
உனக்கா? என்கிட்ட சொல்லியிருந்தா மரத்தையே கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்க மாட்டேன். டேய்
வாடா டேய்.
டேய், மாங்காலாம் பறிச்சு மடியில போடுற.
வேண்டாம் மைனர், இந்த மாங்காய் புளிக்கும். வாங்கடி.
அடியே, என் மாங்காவை திருடி தின்னா இனிக்கும், நானா கொடுத்தா புளிக்குமா?
டேய், என் பேச்ச கேட்டிருந்தா மைனர் கிட்ட இப்படி அவமானப்பட்டிருப்பீங்களா? நல்லதே செய்ய கத்துக்குங்கடா, அப்பதான் என் கூட இருக்கலாம், இல்லைன்னா கழட்டி விட்டுருவேன்.
அதெல்லாம் விடுங்க அண்ணே, இதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு தான். ஆமா, முத்தம்மா ஏன் எங்களை பொய் சொல்லி காப்பாத்திச்சு?
அட நீ ஒண்ணு, அன்னைக்கு சாணி அபிஷேகம் பண்ணல அந்த பயம்தான்.
பாத்தியாக்கா எவ்வளவு கேவலமா பேசுறாங்க.
பேசட்டுண்டி, போனா போதுன்னு மைனர் கிட்ட அவமானப்பட வேண்டான்னு காப்பாத்தி விட்டா கிண்டலா பண்றானுங்க. நாளைக்கு பாரு.
முத்தம்மா, உடம்புல பட்ட அரிக்கிற இந்த இலைய என்னடி பண்ண போற?
முதல்ல எல்லாரும் இந்த நல்ல சந்தனத்தை எடுத்து பூசிக்கங்கடி. மீதி சந்தனத்துல இந்த செந்தட்டிய கலந்து ராமு அது கூட வருதே வானர கூட்டம், அதுங்க கிட்ட கொடுத்து
போய் சொல்லி என்னமா காரியத்தை சாதிச்சிட்ட?
நல்லதுக்கு போய் சொன்னா என்னடி?
உன் துணிச்சல் எந்த ஆம்பளைக்கு வராது.
நான் யாருடி யாரு? நான் நினைச்சா எதையும் சாதிப்பேன்.
எல்லா ஆம்பளைங்களும் இழுக்காத. அதோ மாமா ராமு வருது, அதுகிட்ட அவன் பாச்சா பலிக்காது.
பலிக்காதா? பலிக்குது. குண்டுமணி போய் ஒளிஞ்சுக்க.
அண்ணே, புல்லெல்லாம் வெட்டி புதினா கட்டா வித்தா எப்படி?
தம்பி, மக்கள் முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஒண்ணும் ஏமாத்த முடியாது. மீறி ஏமாத்தினா 5 வருஷம் உள்ள போட்டுருவாங்க.
ஐயோ ஐயோ, குண்டுமணி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா. ஐயோ ஐயோ, குண்டுமணி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா.
வாங்கடா.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க, குண்டுமணி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா, காப்பாத்துங்க சீக்கிரம்.
என்னம்மா என்னாச்சு?
என்னம்மா கிணறு என்ன முழங்கால் தனியா இருக்கு?
யோ, கிணறோ கம்மாயோ தேடியானா?
சரி சரி.
ஒத்தையில கஷ்டப்படுறால குதிங்களா நீங்களும்?
தலைவரே குதிச்சார், அப்புறம் என்ன?
தேடியா? ஐயோ தேடுங்களே.
தேடி தொலை.
ஏங்க என்ன தேடுறீங்க?
என்ன தேடுறீங்களா? நீ தானம்மா குண்டுமணி இங்க விழுந்துருச்சுன்னு சொன்ன.
ஐயோ குண்டுமணி இங்க தானே இருக்கா? குண்டுமணி இங்க வாமா.
அரசே, அவமான செயல்.
அண்ணா, குண்டுமணி கிடைச்சிருச்சுண்ணே.
இந்த குண்டுமணி இல்லடா, வேற.
அண்ணே, நம்மள திட்டம் போட்டு சாக்கடை தண்ணியில தள்ளிட்டாளே.
எப்படி முத்தம்மா முத்தம்மா தாண்டி.
சரசு, இப்படி வந்து உரசு?
என்ன போய் வேலையை பாரு.
நமக்கு எப்ப கல்யாணம் நடக்க போகுதோ, எப்ப எனக்கு இந்த வெத்தலைய ஊட்ட போறியோ, எப்ப நான் வாய் திறந்து திங்க போறேனோ?
இன்னும் ஒரு வருஷம் போறு.
அது வரைக்கும் வாய் எப்படியே வச்சுக்கிறது?
இன்னைக்கு எனக்கு கல்யாணம் தான், நாளைக்கு எனக்கு கச்சேரி தான்.
ஆரம்பிச்சுட்டாயா தாலியும் கையுமா அலைய ஆரம்பிச்சுட்டான். என்னைக்காவது ஒரு நாள் இந்த தாலியை வாங்கி மார்வாடி கடையில் அடமானம் வச்சாதான் இந்த ஊரு நிம்மதியா இருக்க முடியும்.
நீங்க ஏன் மாமா இப்படி சலிச்சுக்கிறீங்க?
நான் சலிச்சுக்கிறேன், நீ அள்ளி கொட்டு.
ரொம்ப லொள்ளுதான்.
என்னத்த லொல்லுதான் புல்லுதான்? அரிசியை பொறுக்கி போடுறடி, கல்ல பொறுக்கி போடு.
பாண்டியா, நீ விளையாடு விளையாடு.
அது விளையாடு இல்ல, வெள்ளாடு.
என் கருப்பி, என் கருப்பி. அந்த ஆட்டை கொடுத்துருங்களேன்.
பெண்ணே, என் கண்ணம்மா வருவாளா?
கண்டிப்பா வருவா.
என் கண்ணம்மா வந்துட்டா.
சரசு, இப்போ ஒரு வேடிக்கையை பாரு. சிங்காரம்,
என்ன?
ஏய் சிங்காரம், அந்த பைத்தியக்காரன் வச்சிருக்கான் பாரு தாலி, அதை புடிங்கிட்டு வா.
எதுக்குப்பா?
அப்பாவா? நான் உங்க வீட்டு பக்கமே வந்தது இல்ல. சொன்னதா செய்டா. இனிமே அப்பா அப்பானா கிழிச்சிருவேன்.
சரி மாமா.
மாமாவா? இதுக்கு அப்பாவே பரவாயில்ல. என்ன சிரிப்பு!
இந்த தாலியை கொடு.
என் புள்ளைய கீழே தள்ளிட்டானே பாவி, நீ உருப்படுவியா? யோ மனுஷனாயா?